அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஒரு முறை ஹசரத் ஹாத்திமுல் அசம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பக்தாது மாநகருக்கு வந்தார்கள். அவர்கள் வருகை தருவதை பற்றிய செய்தி மக்களுக்கு மத்தியிலே பரவிய உடனே எல்லா நபர்களுடைய நாவிலும் அதே வார்த்தை தான், ஹுராசா நாட்டிலிருந்து துறவி வருகிறார்கள், ஹாத்திமுல் அசம் ரஹமத்துல்லாஹி அலைஹி வருகிறார்கள், அவர்கள் வருகிறார்கள் என்றுதான் ஊரே அதே ஒரே பேச்சாக இருந்தது. அந்த செய்தி ஹலீஃபா அவர்களுடைய செவிக்கும் எட்டியது. உடனே ஹலீஃபா அவர்கள் எஜமான் அவர்களை பார்க்க வேண்டும் என்ற ஆசையிலே ஆட்களை அனுப்பி அவர்களை அழைத்து வருமாறு கூறினார்கள். எஜமான் அவர்களும் அங்கே வருகை தந்தார்கள். ஹலீஃபாவை பார்த்தவுடனே ஹாத்திமுல் அசம் ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், துறவியான ஹலீஃபாவே என்று அவர்களை அழைத்து பேச ஆரம்பித்தார்கள். அந்த அரசருக்கு ஒன்றுமே விளங்கவில்லை. நம்மை பார்த்து துறவி என்பதாக சொல்லுகிறார்களே, அவர்கள்தானே துறவி என்று பேச்சை இடையிலேயே நிறுத்திவிட்டு, என்ன எஜமான, என்னை பார்த்து துறவி என்பதாக சொல்லுகிறீர்களே, நானுமோ இந்த நாட்டையே ஆளக்கூடிய அரசனாக நான் இருக்கிறேன், இந்த உலகத்தை நேசிப்பவனாக, உலகத்தை ஆண்டு அனுபவிக்கக்கூடியவனாக நான் இருக்கிறேன், என்னை பார்த்து துறவி என்று தாங்கள் கூறுகிறீர்கள், தாங்கள் தானே துறவி என்பதாக அவர்கள் சொன்னார்கள். அதற்கு ஹாத்திமுல் அசம் ரஹமத்துல்லாஹி அலைஹி எஜமான் அவர்கள் பதில் கொடுத்தார்கள், ஹலீஃபா அவர்களே, நான் எவ்வாறு துறவியாக இருக்க முடியும்? அல்லாஹு தஆலா என்ன சொல்கிறான்? குல் மதாஉ துன்யா கலீல், இந்த உலக வாழ்க்கை துனியா இருக்கிறதே அது அற்பமானது, சொற்பமானது என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹினுடைய பார்வையில் கொசுவின் ரெக்கைக்கு கூட சமமில்லாத இந்த துனியாவை தாங்கள் ஆசைப்பட்டு அதை ஆட்சி செய்து வருகிறீர்கள். நான் எப்படியாப்பட்டவன்? அல்லாஹு தஆலா இந்த துனியாவை எனக்கு கொடுத்தான், இந்த துனியா எனக்கு வேண்டவே வேண்டாம் என்பதாக இந்த அற்ப சொற்ப பொருளை நான் வேண்டாம் என்று ஒதுக்கி தள்ளிவிட்டு அதைவிட பெரியதை நான் ஆசைப்பட்டு பேராசைப்பட்டவனாக இருக்கிறேனே, நான் எவ்வாறு துறவியாக இருக்க முடியும்? இந்த அற்பத்தையும் சொற்பத்தையும் ஆசைப்பட்டு ஆண்டு அனுபவிக்கக்கூடிய தாங்கள்தானே துறவி என்பதாக ஹலீஃபாவிடத்திலே எஜமானவர்கள் பதில் கூறினார்கள். அல்லாஹு தாலா நாமும் அல்லாஹுவை நேசித்து வாழ்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. அற்ப துனியாவை நேசிக்காமல் அல்லாஹுவை நமது உள்ளத்திலே வைத்து வாழ்வதற்கு அல்லாஹு தாலா நமக்கு அருள் பாக்கியம் தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.